ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேங்க. நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக ஆகி இருக்கீங்க அப்படின்றப்போ பீரியட் வர்றதுக்கு முன்னாடியே நீங்கள் pregnant ஆகிருக்கீங்கன்றதுக்கான கம் கண்டுபிடிக்கிற ஒரு முக்கியமான சிம்டம்ஸ் சொல்ல போகிறாங்க. உங்களுக்கு ஸ்டொமக் பெயின், வயிறு வலி எப்படி இருக்குன்றதை ஷேர் பண்ணுறேன். இது வந்து ஒருத்தவங்க கிட்ட மட்டுமே கேட்ட ஒரு அனுபவம் கிடையாது, நிறைய பேர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். அதாவது ஒரு இப்போது கல்யாணம் ஆகி ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் ஆச்சு அப்படின்றப்போ ப்ரெக்னன்சியை பற்றி நிறைய ஐடியா இருக்காது. அதே ஒரு ரெண்டு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் நாலு வருஷம் தள்ளி போகுது அப்படின்றப்போ மாதம் மாதமே நம்மளுக்கு ஒரு ஒரு மாதிரி பரபரப்பாக இருக்கும், ஒரு மாதிரி இருக்கும். இந்த மாதம் தங்கிட்டாதான் அந்த மாதம் தங்கிட்டாதான் இருக்கும் இல்லையா? இது மாதிரி நீங்கள் எதிர்பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் என் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்றப்ப நிச்சயமாக நீங்கள் சீக்கிரமாக pregnant ஆக போகிறீங்க. உங்களுக்கு அழகான ஒரு கொழு கொழுன்னு க்யூட்டாக ஒரு குழந்தை பிறக்க போகிறாங்க. அது சீக்கிரமாக நாள் ரொம்ப நெருங்கிருச்சு. இப்போ எத்தனை வருஷம் ஆனாலும் பரவாயில்ல, இந்த வருஷமே உங்களுக்கு குழந்தை பிறக்க போது, இந்த வருஷம் pregnant ஆகி அடுத்த வருஷம் உங்கள் கையில் குழந்தை இருக்க போது நிச்சயமாக பாருங்கள். நீங்கள் கீழே கமெண்ட்டில் வந்து ஒரு குட் நியூஸ் சொல்ல போகிறீங்க. இந்த வீடியோவில் வந்து நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தீங்க அப்படின்றப்போ பீரியட் ஆகிறதுக்கு முன்னாடி, இப்போ பீரியட் டேட் நாளைக்கு வரப்போகுதுன்றப்போ ஒரு three days four days five days before நம்மளுக்கு வந்து பாடியில் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தீங்கன்னா ஒரு சில சிம்டம்ஸ்லாம் வயிற்றுல காட்டும். அந்த அறிகுறிகள் என்னன்றதை ஒன்று ஒன்றா கிளியராக சொல்கிறேன். நான் இப்போ ஒரு அஞ்சு சிம்டம்ஸ் சொல்கிறேன். அதில் ஏதாச்சும் ரெண்டு இருந்தால் கூட நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்கன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் நான் சொல்கிற விஷயங்களை செய்யக்கூடாது, சரிங்களா? முதல்ல நீங்கள் ஓவுலேஷன் பார்த்து ஒன்றா இருந்தீங்க, உங்களுக்கு ஓவுலேஷன் பார்க்க தெரியல அப்படின்றப்போ உங்கள் பீரியடில் பாதியாக உங்கள் பீரியட் முப்பது நாள்னா அது ரெண்டால் டிவைட் பண்ணிக்கோங்க. ரெண்டால் டிவைட் பண்ண எவ்வளோ வரும்? பதினஞ்சு வரும். அப்போ பதினஞ்சுன்றப்ப பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு, அந்த பதினஞ்சுக்கு முன்னாடி ரெண்டு நாளும் பதினஞ்சுக்கு பின்னாடி ரெண்டு நாளும் நீங்கள் ஒன்றா இருந்தீங்கன்னா அதுதான் உங்கள் ஓவுலேஷன். எனக்கு ஓவுலேஷன்லாம் பார்க்க தெரியாதுன்றவங்க பிரச்சனை இல்லை. நீங்கள் அது ஒரு பிர ஒரு ஒரு வாரத்தில் ரெண்டு நாள், ஒரு நாள் விட்டு ரெ ஒரு நாள் இருந்தீங்கன்னா ரெண்டு நாள் கிட்ட தொடர்ந்து இருந்தால் கூட விந்தணுக்களோட வீரியம் வந்து குறையும். அதனால் ஒரு நாள் விட்டு ரெண்டு நாள், மூணு நாள் விட்டு ஒரு நாள், அது மாதிரி இருந்தீங்கன்னா கூட சீக்கிரம் pregnant ஆகிடலாம். அதில் ஒரு நாள் வந்து ஓவுலேஷனில் வந்து கிளிக் ஆகிடும், சரிங்களா? ரெகுலராக அது மாதிரி வீக்லி ஒன்ஸ் இருக்கக்கூடாது, ட்வைஸ் இருக்கணும். சரி, என்ன மாதிரி அறிகுறிகள் இருந்தால் நீங்கள் வந்து கர்ப்பம் அப்படின்றது சொல்கிறேங்க. இப்போ நம்மளுக்கு பீரியட் பெயினாக இருந்துச்சுன்னா அது நம்மளுக்கு கண்டிப்பாக வித்தியாசம் தெரியும். உங்களுக்கு ப்ரெக்னன்சி கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்றப்ப வயிறு ஒரு மாதிரி ஒரு மாதிரி வீக்கமாக இருக்கும். அது எப்படி இருக்குன்றதை ஷேர் பண்ணுறேங்க. இப்போ உங்களுக்கு ஒரு இடத்துல அடிபட்டுருச்சுன்னு வச்சுக்கோங்க. அப்போது அந்த இடத்துல புண்ணு காய போகுதுன்னு வச்சுக்கோங்க. சுற்றி அந்த அந்த புண்ணை சுற்றி ஒரு மாதிரி வர வரன்னு இருக்கும் பார்த்தீங்களா? அந்த மாதிரி வயிற்றுல உங்களுக்கு இருக்கும் ஒரு மாதிரி வீக்கமாக. ஆனால் வீக்கம் வயிற்றுல இருக்காது, ஒரு மாதிரி வீக்கமாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. இது மாதிரி இருந்துச்சு அப்படின்றப்ப குழந்தை நின்றுட்டாங்கன்னு அர்த்தம். ரெண்டாவது, அடி வயிற்றுல சுருக்கு சுருக்குன்னு குத்தும். வயிறு வலின்றப்போ பீரியட் ஆக போகுதுன்றப்ப பேக் பெயினும் இருக்கும், அடி வயிறு பயங்கரமாக வலிக்கும். ஆனால் நீங்கள் ப்ரெக்னன்சி கன்ஃபார்ம் ஆகிட்டீங்க, பாப்பா தங்கிட்டாங்க அப்படின்றப்போ வயிறும் வலி, அடி வயிறு மட்டும் லைட்டாக சுருக்கு சுருக்குன்னு குத்தும். அதே மாதிரி தொப்புளில் வந்து ஒரு மாதிரி அரிப்போ நமைச்சலோ ஒரு மாதிரி தொப்புள் லைட்டாக சுருக்குன்னு வலியோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து உங்கள் வயிறை சுற்றி ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் இப்போது நம்ம உடம்பு நார்மலாக இருக்குங்களா, நார்மலாக இருக்கிறப்போ அதில் ஏதாவது ஒரு விஷயம் புதுசாக போகிறப்போ நம்ம உடம்பு வந்து ஏற்றுக்காது. ஏற்றுக்காம ஒரு சில ப்ராசஸ் நம்மளுக்கு காட்டும். அப்படி நம்ம ப்ரெக்னென்ட் நீங்கள் pregnant ஆனீங்க அப்படின்றப்போ உங்கள் வயிறில் தான் ஃபஸ்ட்டு சிம்டம்ஸ் தெரியும். இதை நீங்கள் நல்லா ஃபைண்ட் அவுட் பண்ணிங்கன்னா கண்டுபிடிச்சலாம். ஒன்று வயிறு வீக்கமாக இருக்கும், லைட்டாக வயிறு பெயினாக இருக்கும், பீரியட் வரா மாதிரி அவ்வளோ பெரிய பெயின்லாம் இருக்காது, சரிங்களா? லைட்டாக இப்போது உங்களுக்கு மாதவிடாய் வந்து நெக்ஸ்ட் வீக் வரப்போகுது, நீங்கள் ஓவலேஷன் பார்த்து ஒன்றா இருக்கீங்கன்னா அந்த நெக்ஸ்ட் வீக் வரப்போகுதுன்றப்போ பிஃபோர் ஒரு ஃபோர் டேஸோ ஃபைவ் டேஸ் சிக்ஸ் டேஸ் பிஃபோரே உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும், சரிங்களா? கருணலா ஏன்னா அது உள்ளே போயிட்டு கருமுட்டை ஒன்றா ஒரு முட்டை கருமுட்டை ரெடியாக இருக்கும். விந்தணுக்கள் பொண்ணு இணையும் போது அது இணைஞ்சு ரெண்டாக உருவாகி நாலாக ஃபெலோபியன் டியூப் வழியாக போய் கருப்பைக்குள்ளே போய் அழகாக உட்காருவாங்க இல்லைங்களா? அது நிறைய ப்ராசஸ் நடக்கும். அந்த மாதிரி ப்ராசஸ் நடக்கிறப்ப நம்ம உடம்பு வந்து டெம்பரேச்சர் அதிகமாக காட்டும், நம்மளுக்கு வந்து டயர்டாக இருக்கும், நம்மளுக்கு வந்து ஒரு மாதிரி லேசினஸ்ஸாக இருக்கும். இந்த மாதிரி நிறைய சிம்டம்ஸ் வந்து ஓவலேஷன் நடக்கிறது தான் காட்டும். ஒயிட் டிஸ்சார்ஜ் வந்து அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும். ப்ராசஸ் நம்மளுக்கே தெரியும் ஓவலேஷன் நம்மளுக்கு வந்து நடக்குது, இல்லை நம்மளுக்கு வந்து குழந்தை பதிஞ்சிட்டாங்கன்றப்போ வயிற்றுல இது மாதிரி இருந்துச்சுன்றப்ப நீங்கள் pregnant இருக்கீங்கன்றதை கண்டுபிடிச்சிடலாம். இன்னும் ஒரு சில பேருக்கு எப்படி இருக்குன்றப்போ வயிறு ஒரு மாதிரி ஒன்றுமே இருக்காது, லேசாக தான் இருக்கும். ஆனால் பெருசாக உப்புன்னு இருக்கும், ஏதோ ஃபுல்லாக சாப்பிட்ட மாதிரி ஒரு திருப்தியாக இருக்கும். ஆனால் நீங்கள் எதுவுமே சாப்பிட்ருக்க மாட்டீங்க. இது மாதிரி இருந்தால் கூட உங்கள் வயிற்றுல குழந்தை தங்கிட்டாங்கன்னு அர்த்தங்க. முக்கியமாக உங்களுக்கு வயிறில் இது மாதிரி சிம்டம்ஸ் இருந்து உங்கள் வெள்ளைப்படுதல் வந்துட்டே இருக்குது, மார்பகத்தில் ஏதோ டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு தெரியிற மாதிரி ஃபீல் பண்ணுறீங்கன்றப்ப நிச்சயமாக நீங்கள் pregnant ஆகிட்டீங்க. இந்த அறிகுறிகள் தெரிஞ்சாவே நீங்கள் எந்த வெயிட் தூக்கக்கூடாது, லாங் ட்ராவல் போகக்கூடாது, ஹீட்டான எந்த ஒரு பொருளையும் சாப்பிடக்கூடாது, ஸ்ட்ரெஸ் ஆகக்கூடாது, சண்டை போடக்கூடாது, கத்தி பேசக்கூடாது, ஓடக்கூடாது, வயிறு அழுத்துற மாதிரி எந்த ஒரு வேலையும் செய்யக்கூடாது. ஒரு த்ரீ மந்த் ப்ரெக்னெண்ட்டாக இருக்க போனால் என்ன மாதிரி விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணுவாங்க? நிறைய ஃப்ரூட்ஸ் எடுத்துப்பாங்க, நிறைய ஜூஸ் எடுத்துப்பாங்க, ரொம்ப ஹெல்த்தியாக இருப்பாங்க, நிறைய சாங்ஸ் கேட்பாங்க, டேப்லெட் ப்ராப்பராக எடுத்துப்பாங்க. இது மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். நீங்கள் ஒன்ஸ் ஓவலேஷன் முடிஞ்சிருக்கீங்கன்றப்பையும் நீங்கள் ரொம்ப கரெக்டாக இருக்கணுங்க. இப்போது எல்லாருக்கும் ஈஸியாக குழந்தை நின்றுது, ஏதோ ஒரு விஷயத்தில் நம்மளுக்கு குழந்தை நிற்கலாம், அது எந்த ஒரு சின்ன காரணமாக கூட இருக்கலாம் இல்லையா? அதனால் அந்த சின்ன காரணத்தை நம்ம ப்ராப்பராக ஃபாலோ பண்ணுன்றப்ப நம்மளுக்கு குழந்தை தங்கிட போகுது. ஒரு சில பேர் ஓவலேஷன்லாம் பார்த்து ஒன்றாந்துருப்பாங்க. அந்த ஓவலேஷன் டைமில் போயிட்டு ஒரு ஹோட்டல் ஃபுட்டு வாங்கி சாப்பிட்றது, ஒரு ஆயிலியான ஃபுட்டு சாப்பிட்றது, இது மாதிரி ஏதோ ஒரு விஷயம் நடக்குதுன்றப்ப அதனால கூட குழந்தை வந்து டிலே ஆகிடும். ஏதாச்சும் வேலை அழுத்தமாக செய்யுறது, பக்கெட் தூக்கிட்டு மாடியில் ஏறி போகிறது, வேண்டாம், இதெல்லாம் வேண்டாம், கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கோங்கன்னு சொல்கிறேன், சரிங்களா? இப்போ உங்களுக்கு வயிறில் இது மாதிரி சிம்டம்ஸ் இருக்குன்றப்ப நீங்கள் ப்ரெக்னென்ட்டுன்னு அர்த்தங்க. லைட்டாக சுருக்கு சுருக்குன்னு இருக்கும், வயிற்றுக்குள்ளே சுற்றி வலி இருக்கும், முக்கியம் வயிறு உப்பசமாக வீக்கமாக இருக்க மாதிரி ஒரு ஃபீலிங் வரும், சரிங்களா? கண்டிப்பாக உங்களுக்கு சீக்கிரமாக ப்ரெக்னன்சி கன்ஃபார்ம் ஆக போகுது. நீங்கள் எத்தனையோ டைம் கிட் செக் பண்ணி நெகட்டிவ் பார்த்துருக்கலாம். ஆனால் இனிமேல் நீங்கள் பார்க்க போகிற கிட் எல்லாமே பாசிட்டிவ் மட்டும்தான் வரப்போகுது. அது ஒன் மந்த்லேயோ டூ மந்த்லேயோ த்ரீ மந்த்லேயோ வரப்போகுது. உங்களுக்கு ஒரு குட் நியூஸ் சீக்கிரமாக வரப்போகுது. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்து நீங்கள் கண்டிப்பாக pregnant ஆகுறீங்களோ இல்லை பாப்பாவும் கையில் கண்டிப்பாக இருக்குங்க. நான் அதுக்காக கண்டிப்பாக உங்களுக்காக ப்ரேயர் பண்ணிக்கிறேன். Okay friends, thank you so much. Bye.